சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் 8:18 வசனம். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ஆமென். இங்கே பாருங்களேன், ரெண்டு காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இக்காலத்து பாடுகள், இனி வெளிப்பட போகிற மகிமை. இதைத்தான் கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். இந்த நாட்களில், இந்த கடைசி நாட்களில் அநேக பாடுகள் வழியாக ஆண்டவருடைய பிள்ளைகள் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்படிதானே? இந்த பாடுகள் எல்லாம் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், இந்த பாடுகளுக்கு என்ன பலன் உண்டு அப்படிங்கிறத அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இக்காலத்தில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பாடுகளுக்கும் தேவன் என்ன செய்து வைத்திருக்கிறார் தெரியுமா? ஒரு பெரிய மகிமையை வெளிப்படுத்த திட்டமிட்டு வைத்திருக்கிறார். அவருடைய மகிமை அவங்க வாழ்க்கையில் வெளிப்பட போகிறது. இதுதான் நம்ம அடைகிற பாடுகளுக்கு, நம்ம படுகிற பாடுகளுக்கு உள்ள பலன். நான் படுற பாடுக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் படுகிற ஒவ்வொரு பாடுகளுக்கும் மகிமை உண்டு. இனி வெளிப்பட போகிற மகிமை உண்டு. அதாவது நீங்கள் இப்பொழுது பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பாடுகளுக்கும் தேவன் இனிமேல் மகிமையை வெளிப்படுத்த போகிறார். நீங்கள் படுற ஒவ்வொரு பாடுகளுக்கும் தக்கதாக தேவன் அவருடைய மகிமையை உங்கள் காரியங்களில் வெளிப்படுத்த போகிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நமக்காக பல பாடுகள் படும்போது, சிலுவையில் உலகத்தில் பல பாடுகள் படும்போது அவர் என்ன தெரியுமா நினைத்து கொண்டார்? இந்த பாடுகளுக்கெல்லாம் நமக்கு ஒரு மகிமை முன்பதாக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதை அவர் அறிந்து அதை நோக்கி தொடர்ந்து அவர் கடந்து சென்றார். அதன் விளைவாக அவர் என்ன தெரியுமா அடைந்தார்? பூமியில வானோர் பூதலத்தோர் எல்லாருடைய முழங்கால்களும் அவருடைய நாமத்துல முடங்கும்படியான ஒரு பெரிய நாமத்தை அந்த பிதாவாகிய தேவன் யாருக்கு கொடுத்தருளினார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தருளினார். அப்படி பாடுகளூடாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போலவே இங்கே கடந்து சென்றார். அப்போ அவருக்கு முன்பதாக அவர் எதை பார்த்தார்னா, அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற மகிமையை கண்டார். அடுத்ததாக அந்த மகிமையில நம்ம எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கப்பட போகிறோம் அப்படிங்கிறது சந்தோஷத்தை அவர் பார்த்தார். அதன் நிமித்தமாக அவர் என்ன செய்தார்? பாடுகளுக்குள்ள சந்தோஷமாக கடந்து சென்று மகிமையை சுதந்திரித்தார். ஆமேன். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். இந்த பாடுகளின் வழியாக நீங்க கர்த்தரை மகிமைப்படுத்தி சந்தோஷமா இருக்கும்போது இந்த பாடுகளுக்குரிய மகிமையையும் தேவன் என்ன செய்வார்? உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த பாடுகளை உங்களை மகிமையில சேர்க்கறது மாத்திரம் இல்ல, உங்களுக்கு மகிமையை கொண்டு வர போறது மாத்திரம் இல்ல, நீங்க படுகிற பாடுகளின் வழியாக அநேகரும் மகிமையில சேர்க்கப்பட போகிறார்கள். அநேக ஜனங்கள் மகிமையில சேர்க்கப்பட போகிறார்கள். அதற்காக தான் சில பாடுகளின் வழியாக தேவன் என்ன செய்கிறார்? அவருடைய பிள்ளைகளை நடத்தி அந்த பிள்ளைகளுக்கும் மகிமையை கொடுக்கிறார். அந்த பிள்ளைகளின் மூலியமாக அநேகர மகிமையில கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆமேன். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இக்காலத்து பாடுகள் ரொம்ப டெம்பரவரி, ரொம்ப டெம்பரவரியான பாடுகள், இது ஒரு பெர்மனன்ட் கிடையாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இக்காலத்து பாடுகள் இனி உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று சொல்லி ஆண்டவர் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறார். அதனால பாடுகளோட கடந்து சென்றிருக்கீங்களா? சோர்ந்து போகாதீங்க. அந்த பாடுகள்ல தேவனை நீங்க மகிமைப்படுத்துங்க. அந்த பாடுகள்ல தேவனை நீங்க துதிக்க ஆரம்பிங்க. தேவனுடைய பலன் பெருக ஆரம்பிக்கும். தேவனுடைய ஷெக்கினா மகிமை உங்களை மூட ஆரம்பிக்கும். உங்களுடைய பாடுகள் வழியாக அநேகரை தேவன் மகிமையில கொண்டு வந்து சேர்க்கிற அந்த அற்புதத்தையும் உங்க மூலியமாக தேவன் செய்வதற்காக பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார், பெரிய மகிமையை வைத்திருக்கிறார். இனி அந்த மகிமை வெளிப்பட போகிறது என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே தகப்பனே ஆண்டவரே, பலவிதமான பாடுகளின் வழியாக, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகளின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நீர் ஆசீர்வதித்து அந்த பாடுகளுக்கு தக்க மகிமையை நீர் வெளிப்பட பண்ண போகிற கிருபைக்காக, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்பட பண்ண போகிற தயவுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதன் மூலமாக அநேகர மகிமையில கொண்டு வந்து நீர் சேர்க்க போகிற கிருபைக்காக, உம்முடைய பிள்ளைகளை மகிமையால முடிசூட்ட போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடி கோடியாய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சத்தியத்தை நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தயவுக்காக உமக்கு கோடி நன்றிகள். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.